அன்பு நண்பர்களே, Dhanusu ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் டிசம்பர் மாதம் கொஞ்சம் சொல்ற அளவுக்கு சிறப்பான மாதம் இல்லை நண்பர்களே. வெளிநாடு முயற்சிக்காக அல்லது வெளிநாடு வெளியூர் வேலை வாய்ப்புக்காக யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகள் வெற்றி அடையும். வெளியூர் அமைப்புகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். அதே போல் தகப்பனாருக்கு தொந்தரவு ஏற்படும். ஆனால் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை குட்டையை குழப்பி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு சில நன்மைகள் நடைபெறுகின்றது மாதிரியான ஒரு மாதம். வெளியூர்ல உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்றத்தை தரக்கூடியது மாதிரியான அற்புதமான மாதமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு வெளிநாடுகளில் நீடிச்சு தங்குறது, அதே போல் சட்டம் ரீதியான ஏதேனும் இஷ்யூஸ்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நன்மை உண்டு. அதே போல் விரய செலவுகள் எப்படி போகுதுன்னே தெரியாது. அதனாலேயே கடன் தொந்தரவுகள் சற்று அதிகரிக்கக்கூடியது மாதிரியான மாதமாக Dhanusu ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமைகிறது. சற்று கவனம் தேவை. சரி.